லோகலஸ் லெக்கின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். ஆக்சுவலி இதோட பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா four forty nine ninety nine கொடுக்குறாங்க. இது ஃபோர் வே லைக்ராவான்னு யோசிக்காதீங்க. இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல நிக்கிறோம் தெரியுமா? இழுத்தே காமிச்சிட்டோம். இது பிராண்டட் தான். அது ஃபோர் வே லைக்ரா வெறும் நைன். எல்லாமே பிராண்டட் குர்திஸ் தான் உங்களுக்கு செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ லென்த் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குமான்னு இங்க பாருங்க, நான் வச்சே காமிக்கிறேன். வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸை விட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த டாப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் தான். சூப்பர் சூப்பர் மாடல்ல கொடுத்துருக்காங்க. எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா லாங்கும் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு செட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும். இல்லாமல் நீங்க ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரெண்டு குர்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ். இதெல்லாம் உங்களுக்கு உள்ளேயே இருக்கு. ஃப்ளோர் டச் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே floor touch top bottom with ஷாலோடய வரும். இதுல ஜார்ஜெட்ல வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல. ஓ சூப்பர். ரெண்டு சாரி வருங்க. ஒரு சாரியோட rate eight double nine rupees வித்தது. இப்போ ரெண்டு சாரி வெறும் அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு ரெண்டு லினன்.
அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது.
வேற லெவல் ஆஃபர்ஸ் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாமே காணும்.
ஒரு two saree triple nine செம்ம குவாலிட்டியா இருக்குங்க.
Two saree triple nine triple nine
மூணு சாரி வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் கேட்லாக் மாடலோட. உங்களுக்கு சிங்கிள் சாரியே இங்க பாருங்க ரேட்டு. ஒரு சாரியோட ரேட்டு ட்ரிபிள் நைன். ஆனா மூணு சாரி இன்னைக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? வெறும் seven double nine rupees. Saree ஒன்னு இல்ல ரெண்டு சாஃப்ட் சில்க் சாரி உங்களுக்கு எவ்வளோன்னா eight double nine.
eight double nine eight double nine eight double nine
திரும்ப திரும்ப rate ஒரு டைம் வந்து clarification. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா விக்னேஸ்வரா டெக்ஸ்டைல்ஸ்ல தாங்க இருக்கோம். இப்ப செம்மையான ஆஃபர்ஸ் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. அதாவது டிசம்பர் ஆஃபர்னு கூட சொல்லலாம். செம்மையான ஆஃபர். இயர்லி ஒன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மூணு குர்திஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு seven seventy nine, three sarees வந்து செவன் டபுள் நைன், இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு. வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். நான் என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு இப்போ?
இருக்குமா. குர்த்திஸ் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னாக்கா seven double nine seven double nine.
ம் இந்த three piece seven double nine.
அதே த்ரீ பீஸில் வந்துட்டு உங்களுக்கு
Oh super. ம் இப்போ இதெல்லாம் என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
சைஸ் உங்களுக்கு எம் இருக்குது, எல் இருக்குது, என்ன சைஸ் வேணாலும் இருக்குமா. X X L double X L triple X L வரைக்கும் இருக்குது.
என்ன சைஸ் வேணாலும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு குர்தி வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ருபீஸ் தான்.
ஆமாம்,
இதுல நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுல எது நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன். எல்லாமே பிராண்டட் குர்திஸ் தான் உங்களுக்கு செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப லென்த் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குமான்னு இங்க பாருங்க, நான் வச்சே காமிக்கிறேன். எல்லாமே பிராண்டட் தான். வெறும் செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு மூணு குர்தி. சிங்கிள் குர்தியோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மூணு குர்தியா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தான் இந்த ஆஃபர்ஸ் இருக்கும். அதனால யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு எல்லாமே நிவா சர்டிஃபிகேட்டோட இருக்கு. வித் பேக்கெட் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சூப்பர்வான கலெக்ஷன்ஸுங்க. இதுல எது நீங்க எடுத்தாலும் த்ரீ குர்த்திஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான்.
L X L double X L sizes இருக்கு. உங்களுக்கு எம் சைஸ் வேணும் அப்படின்னாலும் எம் சைஸ் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. இப்போ இது சிங்கிள் பீஸோட ரேட்டு தான் செவன் டபுள் நைன். இப்போ உங்களுக்கு மூணு குர்தி வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர்லாம் வருது. கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆஃபர்ல கொடுத்தா நல்லா இருக்கும்னா இது பாருங்க.
ஃபார்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் எம்ஆர்பிலேருந்து forty percent long frock long frock
ஓ, long frock. Long frock எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவல் ப்ரைஸை விட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த டாப் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு. சூப்பர் சூப்பர்வான ஃபுல் ஃப்ராக் இது எல்லாமே இங்க பாருங்க. அதுல கலர்ஸ், அது ஒரு ஆனியன் ஷேட் மாதிரி இருந்தது, இது ஒரு மஸ்டர்ட் ஷேட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபுல் லென்த் தாங்க. இங்க பாருங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபுல் லென்த் தான். ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. இல்ல ஜார்ஜெட்ல வேண்டாம், எங்களுக்கு காட்டன்ல மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் டைப்ல நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நல்லா லாங்கு, நல்லா ஃபிளேர் எல்லாமே உங்களுக்கு இருக்கு. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. உங்களுக்கு மாடல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் மாடல்ல கொடுத்துருக்காங்க. எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஃப்ராக் மாடல் தான். இங்க பாருங்க, வாவ், எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் கலெக்ஷன்ஸுங்க. நம்ம மகாதேவி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே குவாலிட்டி எப்பவுமே சூப்பரா இருக்கு. இது பாருங்க, இது ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் சூப்பரா இருக்கு. யோக் பாட்ல எல்லாம் உங்களுக்கு அழகா வந்து ஆரி ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. செம நீட்டா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, Chdithar செட்டு. Chdithar செட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் செட்டு. அதாவது டாப் மட்டும் இல்ல, டாப்பு பாட்டம் வித் ஷாலோட. இங்க பாருங்க, டாப்பு பாட்டம் வித் ஷாலோடய உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு. உங்களுக்கு வந்து நாலு செட்டு ட்ரிபிள் நைன். அதாவது ஒரு செட்டோட ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் வருது. டாப்பு பாட்டம் வித் ஷாலோட நாலு செட்டோட ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். ஷார்ட்டாவே காமிக்கிறீங்க, கொஞ்சம் லாங்கா காமிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா லாங்கும் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு செட்டு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. சூப்பர் சூப்பர் மாடல்ஸ் எல்லாமே இருக்கு.
two piece triple nine two piece triple nine.
Next இது பாருங்க, இது எல்லாமே பிராண்டட் டாப். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் டைப்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்லப் காட்டன் மாதிரி இருக்கும். டூ பீஸ் ட்ரிபிள் நைன். அதாவது சிங்கிள் பீஸ் வந்து இந்த பிராண்டட்ல வந்து ட்ரிபிள் நைன் இருந்தது. இப்போ ரெண்டு டாப்பே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல மாடல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. இதுலயே சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா எம் டூ உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைசஸ் வரைக்குமே இந்த பேட்டர்ன்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியுமா, இந்த ஆஃபர் நாங்க யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா தாராளமா நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரெண்டு குர்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இப்ப அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பார்ட்டி வேர்ஸ்ல ஃபுல் ஹெவி கிராண்ட் கலெக்ஷன்ஸ் வேணும், ஃபெஸ்டிவலுக்கு போடுற மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னா இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இல்ல ஸ்லீவ் எல்லாம் உங்களுக்கு உள்ளேயே இருக்கு.
ஃப்ளோர் டச் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லாவே floor touch top bottom with ஷாலோடையும் வரும். இதுல ஜார்ஜெட்ல வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல இருக்கு. Three piece of set collections இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம கிராண்டா இருக்குங்க. மெட்டீரியல் வேணும் எங்களுக்கு வந்து செட்டா வேண்டாம், மெட்டீரியல் வேணாலும் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம கிராண்டா இருக்கு. இதுவும் மெட்டீரியல் தான் உங்களுக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இப்ப விக்னேஸ்வரால இருக்கு. கீழே பாருங்க, லெக்கின் லெக்கின்மே உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. நான் ஆஃபர் லெக்கின் வந்து தனியா காமிக்கிறேன். நைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, டாப் கலெக்ஷன்ஸ் இருக்கு, மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே மெட்டீரியல் தான். இங்க இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து டிஷ்யூல வந்து ஃபுல் ஹெவி ஆரி ஒர்க் மாதிரி வேணும்னாலும் உங்களுக்கு ஆரி ஒர்க் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்க, இல்லை செம்ம ஃபேப்ரிக்குங்க. ஒரு ஜூட் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஒரு மைல்டான ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது எல்லாமே மெட்டீரியல் செக்ஷன் தான். இங்க இருக்கிறதெல்லாம் மெட்டீரியல், இங்க இருக்கிறது எல்லாமே பிளவுஸ் பிட் கலெக்ஷன்ஸ். பிளவுஸ் பிட் எல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்குன்னா
செவன்ட்டிலேருந்து இருக்குமா? செவன்ட்டிலேருந்து இருக்குது.
எழுபது ரூபாயிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு.
செவன்ட்டிலேருந்து
செவன்ட்டி ருபீஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குவாலிட்டியான காட்டன் ஃபேப்ரிக் தான். ஃபேன்சி சில்க் சாரீஸ் எல்லாம் ஒன் பிளஸ் ஒன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்ல, சாரீஸ் பொங்கல் அப்படின்னாலே நம்ம நிறைய பேர் சாரீஸ் வந்து அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் விரும்புவோம். இப்போ ரெகுலர் வேர் யூஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் எல்லாம் லைக் பண்ணுவோம். இங்க இருக்கிற செக்ஷன் வந்து சாரீ தான்.
sarees, combo sarees, combo combo sarees
இது எல்லாமே saris. இதுவும் offer போயிட்டு இருக்கு. என்ன காம்போ ஆஃபர் என்ன போயிட்டு இருக்குங்க?
combo sarees வந்துட்டுங்கம்மா. டூ சாரீஸ் வந்து linen linen
எடுங்க. ஓ, ரெண்டு saree linen sarees. Okay, linen sarees வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. அது போக டெய்லி வேர் சாரீஸும் ஆஃபர் போயிட்டு இருக்கு.
two saree six four nine six four nine yes only.
Six four nine only? Oh super. ரெண்டு சாரி வருங்க. ஒரு சாரியோட rate eight double nine rupees வித்தது. இப்போ ரெண்டு சாரி வெறும் அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா.
அறுநூத்தி நாற்பத்தி ஒம்பது.
சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி nine ருபீஸ்க்கு ரெண்டு linen saree. Super super super.
கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக வேணும்னாக்கா two saree seven double nine இதுவுமே.
ம் ஓ, பட்டு சாரிங்க. ரெண்டு சாரி வந்து வெறும் செவன் டபுள் நைன்.
ஆமாம்,
வேற Level offers வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க.
காம்போ எல்லாமே combo.
இது என்ன சாரிங்கண்ணா? பியூர் காட்டனா?
Linen linen fancy cotton fancy cotton two saree triple nine triple nine.
லினன்ல fancy cotton. இது என்ன offer? Two saree triple nine. செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. ரெண்டு சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ஆஃபர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே காம்போ ஆஃபர்ஸ் தான். நீங்க ஷாப் உள்ள என்ட்ரு ஆனதுமே இந்த காம்போ ஆஃபர்ஸ் இருக்கும்.
Fancy silk two saree thousand rupees, thousand ninety five thousand ninety five.
fancy silk இது என்ன rate? Two two saree thousand rupees, thousand ninety five. ரெண்டு சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் மட்டும்தான். இங்க இருக்கிறது என்ன? மூணு saree seven double nine.
Three saree triple nine இருக்குது. த்ரீ சாரி வந்துட்டு உங்களுக்கு Triple nine இருக்குது.
Oh, three saree triple nine. இதெல்லாம் என்ன சாரி? பூனம் சாரி.
இது இது two saree two saree set.
ஓ ஓ, இப்படி நீங்க பேக் பண்ணி வச்சிருவீங்களா? அப்ப நீங்க பேக் பண்ணதா எடுக்கணுமா இல்ல மாத்தி எடுத்துக்கலாம்?
ஆமாம், உங்களுக்கு எல்லாம் நீங்கள் கலரு கலர் அப்படி இல்லை, கலர் ஆப்ஷன் உங்களுக்கு எப்படினாலும் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த கலரில் ஒன்று அந்த கலரில் ஒன்று எப்படினாலும் மாற்றி எடுத்துக்கலாம்.
மாத்தி எடுத்துக்கலாம், மாத்தி எடுத்துக்கலாம். இதுல ரெண்டு சாரி உங்களுக்கு ஆஃபர் இருக்கு, மூணு சாரி ஆஃபர் இருக்கு, நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு.
Three saree triple seven triple Nine seven double nine seven double nine
O, மூணு சாரி வந்து பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் கேட்லாக் மாடலோட செம குவாலிட்டியாக இருக்குதுங்க. ஒரு சாரி நான் காமிக்கிறேன், செம்மையா இருக்கு. ஏன்னா இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க, எப்படி இருக்குன்னு நினைப்பீங்க. இது ஒரு க்ரஷ் ஜார்ஜெட் மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
georgette இருக்குது, ஷிஃபான் இருக்குது, எல்லா மெட்டீரியலுமே இருக்குங்க.
மூணு சாரி எவ்வளோ சொன்னீங்கன்னா seven double nine seven double nine rupees தான்.
Seven double nine seven double nine
வேற லெவல். இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் சாரியே இங்கே பாருங்க ரேட்டு. ஒரு சாரியோட ரேட்டு ட்ரிபிள் நைன். ஆனால் மூணு சாரி இன்னைக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? வெறும் செவன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
இது soft silk two saree two saree eight double nine eight double nine
இது soft silk two saree eight double nine. ஏ செமங்க. நீங்க வந்து காம்போவோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
yes
நிறையா வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்டிங்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இருக்கு.
ரெண்டு சாரி ஒன்றுல ரெண்டு சாஃப்ட் சில்க் சாரி உங்களுக்கு எவ்வளோன்னா eight double nine.
Eight double nine eight double nine eight double nine
திரும்ப திரும்ப ரேட் ஒரு டைம் வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன், ஏன்னா கரெக்டு தானு எனக்கே டவுட்டா இருக்கு.
தப்பு இல்லை தப்பு இல்லை தப்பு இல்லை. நான்
ரெண்டு சாரி சாஃப்ட் சில்க் வெறும் எயிட் டபுள் நைன் ருபீஸ் தான். செம்மையான ஆஃபர். இந்த ஆஃபர் ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் தான் இருக்கும். சீக்கிரமா யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, வாவ், இது என்ன வர்ணஜால பட்டா?
ட்ரெடிஷ்னல். எஸ், வர்ணஜாலப்பட்டு. கரெக்டாக சொல்லிட்டீங்களே, எப்படி?
ஓ சூப்பரா இருக்கு.
ஆ,
இதுக்குள்ளேயே ஊறிட்டு இருக்குமே வர்ணஜால பட்டு.
வர்ணஜாலப்பட்டு டூ சாரி காம்போ சாரீஸ் வந்து thousand five ninety nine
இங்க பாருங்க, சூப்பர்ண்ணா. டூ சாரீஸ் வந்து thousand five ninety nine.
five ninety nine அவ்வளோதான்.
இதெல்லாம் உங்களுக்கு சிங்கிள் சாரீஸே அவ்வளோ காஸ்ட்லியா இருக்குங்க. ரெண்டு சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு thousand five ninety nine rupees தான். இது நிறைய இன்ஸ்டாகிராம்ல நிறைய செலிபிரிட்டி எல்லாம் வேர் பண்ணதை நீங்க பார்த்துருப்பீங்க. நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, பட்டு சாரி செக்ஷன் வந்து தனியா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோரே இருக்கு. எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ஸ். இப்போ இந்த காம்போ ஆஃபருங்கும் போது கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிட்டே இருப்பீங்களா?
வந்துக்கிட்டே இருக்குமா, கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன நம்ம இப்போ விளம்பரம் பார்த்துட்டு வர்றவங்க போய்கிட்டே இருக்குது sarees. Everyday we are getting collection.
Okay, இங்க இருக்கிறது எல்லாமே சாரி. இப்போ நம்மளுக்கு ஒன்லி ஒன் சாரி குர்திஸ் மட்டும்தான் ஆஃபரா, இல்ல மென்ஸ் அந்த மாதிரி ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கா?
எல்லா செக்ஷனும் இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ஸோ அடுத்து வந்துட்டு கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு வந்துட்டு இருக்கனால ஸோ ஃபெஸ்டிவலை முன்னாடி எல்லா செக்ஷன்லையும் போட்டிருக்கோம்.
ஓகே, ம்
எல்லா செக்ஷன்லையும் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே, சூப்பர். ம் இந்த கோகுலஸ் லெக்கின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான்.
நீங்கள் ஃபஸ்ட்டு
ஆக்சுவலி இதோட பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா four forty nine ninety nine கொடுக்குறாங்க. இது ஃபோர் வே லைக்ராவான்னு யோசிக்காதீங்க. இங்க பாருங்க, நாங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல நிக்கிறோம் தெரியுமா? இழுத்தே காமிச்சிட்டோம். இது பிராண்டட் தான். அது ஃபோர் வே லைக்ரா வெறும் நைன்டி நைன். இதுல கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கு. இதுல எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். சைசஸ் வந்து ஸ்மால்ல இருந்து உங்களுக்கு up to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதுல எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் ஜஸ்ட் நைன்டி நைன். கோகுலஸ் பிராண்டட் எல்லாம் இந்த ரேட்ல உங்களுக்கு கிடைக்காது. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ரேட்ல போடுவாங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்க இருக்கிற பிராண்டட் லெகின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ்ல இருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம விக்னேஸ்வரால வந்து பாத்தீங்கன்னா செம்மையான அதிரடி சேல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரு சேல் போயிட்டு இருக்கு. காம்போ சேல் தனியா போயிட்டு இருக்கு. காம்போ சேல்ல பாருங்க, த்ரீ குர்திஸ் வந்து seven double nine, sarees three sarees seven double nine. செம்மையான ஆஃபர்ஸ். இந்த ஆஃபர் எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும். அது ஒரு பதினஞ்சு நாளைக்கு கொடுப்பாங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் சேம் இதே பிரைஸ் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.